நம் தமிழக அரசுடைய ஒரு பொங்கல் அதிரடி அறிவிப்பை தான் என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ பொங்கல் பரிசாக ரூபாய் 5000 வழங்குமா நம் திமுக அரசு அப்படிங்கிறதுக்கான முழு தகவலை இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்தில் ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பண்டிகையின் போது ரேஷன் அட்டைகளுக்கு அட்டைதாரர்களுக்கும் அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகை வந்து அந்த தொகுப்பு வந்து வழங்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இது நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில போன முறை வந்து வழங்கவும் படலை, உண்மைதானே? அதே போல அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவை வழங்கப்பட்டன. அத்துடன் 1000 ரூபாய் ரொக்கமும் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த வருடம் பொங்கல் பரிசு பொருட்களின் எண்ணிக்கை வந்து குறைக்கப்பட்டது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாவே பார்க்கப்படுது. அதே சமயம் மக்களுக்கு பணமும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில 2026 பொங்கல் அன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக வருவதனால தமிழக மக்களை கவரும் வகையில் பணம் மற்றும் கூடுதல் பரிசு பொருட்கள் வழங்குறதுக்கு நம்ம தமிழக அரசு திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இது குறித்து அமைச்சரவையில் கூட்டப்பட்ட அந்த கூட்டத்தொடரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 5000 ரூபாய் ஒரு அட்டைதாரர்களுக்கு வழங்குறதுக்கான பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவலும் நமக்கு வந்து வெளியாகியிருக்கு. ஸோ இது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் அவங்க வந்து வெளியிடலை. ஸோ வெளியிடும் பட்சத்தில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆனால் அங்கே நடத்தப்படுற அந்த கூட்டத்தொடரில் வந்து ஒரு அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபாய் வழங்கலாமா அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுவதாக வந்து நமக்கு வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதை தான் இப்போ நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, பொங்கல் தொகுப்புக்காக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேட்டி சேலைகள் கூட ரெடியாகி கொடுக்கறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. ஸோ பரிசு பொருள்களாகவும் பரிசு தொகையாகவும் அவங்க எவ்வளோ நிர்ணயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது இந்த கூட்டத்தொடர் மூலியமாக நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். தகவலை கிடைச்சதும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நன்றி.